மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
குற்றமில்லாத மனிதன், கோவில் இல்லாத இறைவன். அவர் யார் என்றால் எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். நாம் வணங்கும் மக்கள் திலகம், தமிழின ஒரு தலைவர், இதய தெய்வம் டாக்டர் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்களை மட்டுமே. வேற யாருக்கும் அது இணையாகாது. அதே நேரத்தில் எம்ஜிஆருக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடமை இருக்குது. அதாவது நாம் தலைவராக தெய்வமாக நினைக்கிறோம் இல்லையா, அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு வார்த்தை இருக்குது. ஒரு சராசரி மனிதன் ஒரு மேடையில் ஏறி பேசும்போது அவன் என்ன பேசுகிறான் என்பது ஆரோக்கியமாக நினைத்து ஆரவாரம் செய்து கைத்தட்டுவது எம்ஜிஆரின் ரசிகர்கள். அதாவது வார்த்தையில் கூட சில தவறுகள் வந்துடலாம், அதை நம்ம பொறுமையாக ஏற்றுக்கணும். ஏன்னா நான்லாம் மக்கள் திலகத்தை நேரத்தை பார்த்ததில்லை. திருக்குறள் திருக்குறள்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு திருக்குறள் மக்கள் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் தான். எனக்கு வேற எதுவும் தெரியாது. நான் ஸ்கூலுக்கு போகல, படிக்கல. வெறும் இவருடைய பாடலையும் படத்தையும் பார்த்தே நான் ஒரு சராசரி மனிதனாக இருக்கிறேன். அதாவது இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு உங்க மத்தியில் அந்த பாட்டு பாடும்போது தலைவரை க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், என் மனசாட்சி பொய் சொல்ல மாட்டேன். அந்த முகத்தை பார்க்கும்போது மாதுளம்பழத்தை வச்சு பார்க்குறேன், ஒர்க் அவுட் ஆகாது. பப்பாளியை வச்சு பார்க்குறேன், ஒர்க் அவுட் ஆகாது. மாம்பழத்தை வச்சு பார்க்குறேன், ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா கனிகளை விட அதாவது சிறப்பான கனி இதய கனின்னா நம்ம தலைவர் எம்ஜிஆருடைய முகம்தான்.
சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது இந்த ஊரில் இருக்கிறதுனால நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் இந்த வண்ணாரப்பேட்டை உள்ள ஒரு ஷூட்டிங் போனேன். பக்கா கிளம்சியான ஏரியா, எங்கே பார்த்தாலும் கூரைகள், மார்க்கெட்டுகள், சின்ன சின்ன சந்து, கானா பாட்டு, போண்டா, பஜ்ஜி, இட்லி. இந்த இடத்துல ஷூட்டிங். அங்கே ஒரு ரிக்ஷா ஸ்டாண்டு, 10 ரிக்ஷா நிற்கிது. ஸ்டாண்டோட பேர் ரிக்ஷாக்காரன் ஸ்டாண்டு. 3 வருஷத்துக்கு முன்னால் நான் போய் கொஞ்ச நேரம் நின்னேன். என் தலைவன் கிட்டத்தட்ட 45 வருஷத்துக்கு முன்னால் ஒரு சொன்னதை இப்பவும் ஜனங்க கடைபிடிக்கிறான்னா அந்த தலைவன் எவ்வளோ பெரிய நல்லவனாக இருப்பான். அந்த ரிக்ஷா ஸ்டாண்டில் ஒரு கட்டுப்பாடு, யாராவது குடிச்சிட்டு வந்தால் அந்த ரிக்ஷாவில் நான் அன்னைக்கு அளவோட தொழில் கிடையாது, அனுப்பிச்சிருவாங்க. நான் கேட்டேன், என்ன சார் 3 பேர் தான் நிற்கிறீங்க, 4 பேர் தான் நிற்கிறீங்க, 2 ரிக்ஷா காலியாக இருக்கு. அவங்க 2 பேரும் காலையில் சரக்கு போட்டாங்க, வரமாட்டாங்க. இவங்க வர வேண்டாம்னு சொல்கிறது இல்லை, அவங்களே வரமாட்டார்கள். அப்படி ஒரு விஷயத்த நீங்கள் இந்த டெஸ்டின் கூட ஒரு ஃபைட்டு பார்த்துருப்பீங்க, இப்படி மண்டையில் முடி வச்சிருப்பார். நான் 2003 லண்டனில் இருக்கேன். அதே மாதிரி ஒருத்தன் முடி வச்சுட்டு போனான். எங்கள் ஆர்கெஸ்ட்ராக்காரங்களாம் எல்லாம் ஆச்சரியமாக அவனை பார்த்தாங்க. நான் பார்க்கவே இல்லை. என்னையா நாங்கள்லாம் ஆச்சரியமாக பார்க்கணும், நீங்கள் பார்க்கவே இல்லை. யோ, இதெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாலேயே என் தலைவர் பண்ணிட்டாரியா அப்படின்னு. ஏன்னா நம்ம மக்கள் திலகம் அவர் சிந்திக்கிறது எல்லாமே நான் சிந்திச்சு 40 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் தான் இது வரணும்னு அப்பவே சிந்திச்சாரு. ஒன்று சொல்லட்டுமா, இந்த ஆடியோ ஃபங்க்ஷனும் சரி, இந்த ட்ரைலர் ஃபங்க்ஷனும் சரி, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இப்போ ஆளை சொல்லி காசை கொடுத்து கூப்பிட்டு வர்றானுங்க. நான் எத்தனையோ முறை பார்த்துருக்கேன். எத்தனையோ முறை வந்து கம்பல்சரி ஃபோன் பண்ணிலாம் கூப்பிட்டுருக்காங்க. முடிஞ்ச மயில்சாமியை முடிஞ்சா ஒரு 10 பேர்த்த கூப்பிட்டு வா. ஆனால் இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் உள்ள நுழையும் போது இத்தனை பேரும் இத்தனை தலைவரும் என் தலைவனுக்கு சமம். இந்த படத்தில் வந்து மஞ்சுளா அம்மாவோட டைலாக் பேசுவாங்க, நல்லா கேட்டுக்குங்க. ரிக்ஷா இந்தந்த ரூட்டுக்கு இந்தந்த ரூட்டுக்கு இவ்வளோ காசு காசுன்னு போட்டிருப்பாங்க. 40 பைசா ட்ரிபிள் கடின்னு போட்டிருக்கோம். ஏன்பா 40 பைசா போட்டிருக்கீங்க? ஆமாம். அப்போ 35 பைசா கொடுத்தா என்ன 5 பைசா கூட, 5 பைசா அதிகமாக கம்மியாக கொடுத்தா வாங்காமல் விடவே மாட்டோம், கூட கொடுத்தா வாங்க மாட்டோம். ஒரு சின்ன விஷயம்தான். 5 பைசா கம்மியாக கொடுத்தா வாங்காமல் விட மாட்டோம், கூட கொடுத்தா வாங்க மாட்டோம். அவர் திடீர்னு இங்கிலீஷ் பேசுவார். ரிக்ஷா காசுல நீங்கள் இங்கிலீஷ் பேசுகிறீங்க அப்படிம்பாங்க. எம்.ஜி.ஆர் சொல்லுவார், அம்மா ஆங்கிலம் என்பது அறிவு வளர்த்துக்கிறதுக்கு, ஆடம்பரத்துக்கு இல்லை. இன்றைக்கி நிறையா பேர் ஆடம்பரத்துக்கு தான். எனக்கு பல பேர்த்துக்கிட்ட நான் வந்து எந்த ஒரு யாருக்கிட்ட நான் போய் கேட்டாலும், இப்போ உதாரணத்துக்கு ஐயா கிட்டேயோ இல்லை தியாகராஜ் சார் சார்கிட்டயோ யார்கிட்ட கேட்டாலும், சார் என் தலைவர் பற்றி ஏதாவது சொல்லுங்கள் சார், சீக்கிரட்டான விஷயங்கள் சார், யாருக்கு தெரியாத விஷயம் சொல்லுங்கள். இந்த மாதிரி பல பேர்த்துக்கிட்ட நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு 2 விஷயத்தை நான் சொல்கிறேன். வியட்நாம் வீடு சுந்தரம் அப்படின்ட்டு ஒரு இயக்குனர் இப்போது சமீபத்தில் ஒரு 10 நாளுக்கு முன்னால் தான், கொஞ்ச நாளுக்கு முன்னால் இறந்தார். அவர் நானும் ஒரு படங்கள் பண்ணும்போது எம்.ஜி.ஆர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லுங்கள் அப்படின்னாரு. அவர் சும்மா அப்படியே காமெடியாக விளையாட்டு இருந்தார். கொஞ்சம் சோகமாக இருக்கார். அவர் சோகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஆனால் எனக்கு தெரியும், கொஞ்சம் டென்ஷனாக இருந்தாருனாவே, என்ன சேச்சா ஏன் சோகமாக இருக்க அப்படின்னா, இல்லை பொங்கல் செலவுக்கு வந்து நம்ம ஒர்க்கர்ஸுக்கு கொடுக்கறதுக்கு பணம் கம்மியாக இருக்குது, அதான் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன். அப்போ அவர் சொன்னார், சேச்சா ஒரு படம் உங்களை கேட்குறாங்க, நான் வேணால் பேசி கேட்டு வாங்கிட்டு வரட்டுமா? யார்? அதெல்லாம் உங்களுக்கு என்னத்துக்கு, ஒரே பேமெண்ட்டு, சிங்கிள் பேமெண்ட் உங்களுக்கு 14 lakhs, 14 லட்சம் ரூபா. 35 வருஷத்துக்கு முன்னால், 40 வருஷத்துக்கு முன்னால் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எதுக்காக தெரியுமா அந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு? தான் சம்பாதிக்கிறதுக்காக இல்லை. பொங்கல் திருவிழாவுக்கு அன்னைக்கும் டெக்னீஷியனுக்கும் தான் சொந்தக்காரனுக்கும் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் வந்து உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் ஏன் பிறந்தேனுங்கிற படத்தில் அந்த பணத்தை வாங்கினார். அவர் சொன்னார். அது மட்டும் இல்லை, திடீர்னு ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாத்தையும் கூப்பிட்டாரான். எல்லாம் பயப்படுறாங்க, என்ன தலைவர் கூப்பிட்றாரு, யாரும் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா, ஏதாவது செஞ்சிட்டீங்களா மாதிரி ஒரு ஃபீலிங். எல்லாம் வந்தாங்க, உட்காந்தாங்க. என்ன சார் கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்? என்ன? ஒன்றும் இல்லை, ஒரு 50,000 ரூபா சம்பளம் ஏற்றிக்கலான்னு இருக்கேன், உங்களுக்கெல்லாம் இஷ்டமா? அவர் சொன்னாராம், சார் உங்களுக்கு மாசு இருக்குது, உங்களுக்கு இது இருக்குது, நீங்கள் 50,000 ஏற்றுறது என்ன ஏன் சார் கேட்குறீங்க? எனக்கு ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர். அப்போ அவர் சொன்னார், நல்லா கேட்டுங்க என்ன அன்பு நெஞ்சங்களே, ஒரு தலைவன் ஒவ்வொருவரோட மனதில் எப்படி புகுந்தான் என்பதற்காக இந்த விளக்கத்தை சொல்லுகிறேன். என்ன சார் உங்களுக்கு மாசு இருக்குது, நீங்கள் 50,000 ஏற்றுறது எங்ககிட்ட கேட்குறீங்களேன்னு. இல்லையா, நான் 50,000 ஏற்றிட்டேன்னா நீ படத்தை அதிகமாக விலைக்கு விற்ப, அப்புறம் டிக்கெட்டு காசு அதிகமாக போகும், நான் என்னோட ரசிகனை பார்க்கணும்ல. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. 50,000 ரூபா சம்பளம் ஏற்றுறதுக்கு அவங்கள கூப்பிட்டு மீட்டிங் போடுறாங்க. காரணம் என்ன? ரசிகனுடைய டிக்கெட்டு விலை ஏறக்கூடாதுங்கிறதுக்காக. அதுதான் ஹீரோ. எவ்வளோ பெரிய விஷயம். எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் வந்து பாரின்லேருந்து இவ்வளோ பெரிய செட்டு வாங்கிட்டு இருந்தார். நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருக்கேன், இவ்வளோ பெரிய செட்டு, அதாவது கோடீஸ்வரன் வீட்டில் தான் அதெல்லாம் இருக்கும், வேறு எங்கேயும் இருக்காது. அப்பேற்பட்ட நேரத்தில் எம்எஸ்சி அவர்கள் வந்து ஒரு செட்டு வாங்கிட்டு வந்து தேட்டரில் வச்சு தேட்டரில் வாசிக்கிறவங்க, வயலின் வாசிக்கிறவங்க, கீபோர்டு வாசிக்கிறவங்க எல்லாம் வந்து சுற்றி பார்க்குறாங்களாம். சார் என்ன சார் இவ்வளோ பெரிய இந்த செட்டில் இந்த பாட்டை போட்டு நான் இன்னைக்கு சின்னவரை மயக்க போகிறேன். அப்படியா சார்? அந்த என்ன சார் செட்டு இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னாங்க. உடனே எம்ஜிஆர் வர நேரம் பார்த்து, சார் ஒரு செட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்க்குறீங்களா? எம்ஜிஆர் வந்து ஆ சூப்பராக இருக்கேன், எங்கேயும் வாங்கினேன், எப்படி வாங்கினேன், அப்படியே உங்கப்பா பளபளன்னு இருக்கேன். அப்படியா சார், அதில் பாட்டு கேட்குறீங்களா? போடு போடு போடு. அப்படி பாட்டை போட்டு அது எப்படின்னா தட்டினா மெதுவாக திறக்குமா, மெதுவாக மூடுமா. நம்ம ஒன்றுமே பண்ண அவ்வளோ சாப்பிட்டான். போட்ட உடனே நிலவு ஒரு பெண்ணாகி அந்த பாட்டு அப்படியே சுற்றுதான் தேட்டரில். உழவுகின்ற அழகோ அழகோ அழகோ.
என்ன சூப்பராக இருக்கியா, எவ்வளோ இருக்கு? ஆ சேச்சா, இந்த எவ்வளோ சேச்சா, இப்படி சேச்சா, சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு, சரி நம்ம செட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னாராம். கட் பண்ணால் தலைவர் வந்து ஒரு செட் எடுத்துருந்தார். சின்ன டெல்லி செட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி அமுத்தினா பட்டாக்குன்னு ஓப்பன் ஆகும். அதில் போட்டு பாட்டை கேட்டாராம். நிலவு ஒரு பெண்ணாகி உணவுகின்ற ஆ சூப்பராக இருக்கியா சூப்பராக இருக்கியா. உடனே எம்எஸ்வி சொன்னாராம், நான் எந்த செட்டில் பாட்டு போட்டு கேட்குறேன், நீ அதில் போட்டு பாட்டு கேட்டு நல்லா இருக்கேனா. தலைவர் சொன்னாராம், என்னோட ரசிகன் ரிக்ஷா ஓட்டுறவன், என்னோட ரசிகன் போஸ்ட் ஓட்டுறவன், என்னோட ரசிகன் செருப்பு தைக்கிறவன், என்னோட ரசிகன் ஏழ்மையானவன், என்னோட ரசிகன் வறுமையில் உள்ளவன். அதைத்தான் நான் நினைக்கணும். அவன் எதுல பாட்டு கேட்கறானோ அதெல்லாம் தயா நான் கேட்கணும்னா. இதுதான் சார் ஹீரோஸ். ஹீரோஸ்ங்கிறது இவரு ஹீரோஸ். எவன் இருக்கான் சும்மா காசை கொடுத்து ஆளை சேர்த்துட்டு கை தட்டுறது பேர் ஹீரோஸ் இல்லை சார், நிஜ ஹீரோ. 1001 படத்துல ப்ரொடக்ஷன் பண்ணி சுப்பிரமணிய சார் அவரும் இல்லை, அவர் சொன்ன வார்த்தை. அதெல்லாம் சில விஷயங்கள் சொல்லும் போது சும்மா நம்ம எம்ஜிஆரை பார்த்தோமா கை தட்டமானா இல்லை, உள்ளத்துல இருக்கணும், தர்மம் பண்ணணும். சில நேரத்தில் சில பேர் என்கிட்ட பணம் கேட்கும் போது இல்லைங்கும் போது அழுவேன். நான் எனக்கு கொடுக்க என்கிட்ட ஆண்டவா நான் ஒரு எம்ஜிஆர் பக்தனாக இருந்தேன், என்னால் கொடுக்க முடியல, நான் அழுவேன். நிச்சயம் நான் என்னுடைய குழந்தை மேல் சத்தியமானு சொல்லுகிறேன், என் மனைவி நான் வணங்கும் என் தலைவர் மேல் சத்தியமாக சொல்லுகிறேன். 6 பேங்கில் அக்கௌண்ட் இருக்கு, எந்த பேங்க்லையும் பணம் கிடையாது. பணம் கொஞ்சமாக இருந்தால் பணத்தை நான் காப்பாற்றுவேன், பணம் அதிகமாக இருந்தால் பணம் என்ன காப்பாற்றணும், தூக்கம் வராது. அந்த வாழ்க்கையில் நான் இல்லை. 1001 படத்தில் அப்படியே இந்த கப்பல் அப்படியே போயிட்டுலாம் இருக்கும்போது சாப்பாடு வந்து போட்டில் தான் வருமா. போட்டில் வரும்போது திடீர்னு ஒரு அலை வந்ததுனால போட்டு அப்படி தவறி சாப்பாடு போட்ட சாப்பிட வேண்டிய தட்டுகள் இலையெல்லாம் தண்ணீர் விழுந்து போச்சு. மிஞ்சி போனது சாப்பாடு, கூட்டு, பொரியல் எல்லாம் போச்சு. என்ன பண்ணுறது? சூடி நடந்துருச்சு. நானும் ஒரு சின்ன தவறு நடந்துடக்கூடாது. எம்ஜிஆர் டயலாக் பேசிட்டு வரும்போது கத்தி இங்கே இங்கே மாற்றி கட்டி கட்டிட்டான்னா அவன் காலி. அப்போ அதை விட என்னடா நீ பண்ணுற ஒர்க்கு, உன்னோட ஒர்க் என்ன? ஒவ்வொரு விஷயம் பல விஷயங்களை கேரச்சு வச்சுருக்கேன். இந்த போட்டில் போகும்போது அப்படியே தடுமாறி விழுந்துருச்சு. வந்தாச்சு. 12 மணி 12:15 12:30க்கெல்லாம் வந்துட்டாங்க சாப்பாடுக்கு. அப்படியே போயிட்டுருக்கு, ஷூட்டிங் போயிட்டுருக்கு. கரெக்டாக 1 மணிக்கு பிரேக்கு. யாரும் சாப்பிடல, அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் திரும்பினார், தலைவர் திரும்பினார். கூப்பிட்டா சீப்பை கூட என்னண்ணே அண்ணே இந்த மாதிரி வரும்போது அலை அடித்ததுனால தட்டு இலையெல்லாம் போயிடுச்சு சாப்பாட்டில். அப்புறம் என்னதான் இருக்குது? ஒரு கூட்டு இருக்குது, பொரியல் இருக்குது, சாப்பாடு இருக்குது, எதில் போகிறதுன்னு தான் ஒன்றும் தெரியல. சரி எல்லாத்தையும் கலக்கு அப்படின்னா எல்லாத்தையும் கலக்கினதுக்கப்புறம் முதல்ல நின்று வாங்கினது எம்ஜிஆர் தான். அப்படி கை நீட்டி வாங்க.
என் தலைவன் கை நீட்டின உடனே அவன் போடும்போது பணிஞ்சு போடுவானா, துணிஞ்சு போடுவானா, கம்பீரமாக போடுவானாங்கிறது அவனுடைய உருவம் எப்படி இருக்கும்? அப்படியே அழுதுட்டு அப்படி போடுறான். தலைவர் கை நீட்டதுக்கு அப்புறம் நைல நிற்கிதான் கூட்டம் மொத்த பேரும். அதை விட ஹைலைட்டு, அதை போட்டோ எடுத்துட்டு அவன் வீட்டில் மாட்டிட்டான். ஏதாவது ஒரு பிரச்சனையில் போலீஸ் சொல்ல போனான், ஐயோ தலைவருக்கே சோறு போட்டவனான்னு பாதி பேர் போயிட்டான். எவ்வளோ விஷயங்கள். அதாவது நம்ம தலைவரை பற்றி நம்ம புதுசாக சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இன்னும் தலைவரோட பிரெயினில் இப்போ வரைக்கும் எவனும் பிறக்கலைங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். எவனுமே கிடையாது, அவங்க கூட இருந்தவங்க கூட யாரும் கிடையாது. அதை நான் அடித்து சொல்கிறேன், பார்த்துட்டு இருக்கேனே. 51 வயசு. இந்த படம் நீங்கள் இந்த இப்போ ட்ரைலர் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு 6 வயசு ஃபீலிங் வந்துருச்சு. அதே மாதிரி தேட்டரில் கோயம்புத்தூரில் பாடும்போது அதே மாதிரி கைத்தட்டு தன்னை மறந்துன்றேன். அப்படி தான் ஓடுது, யாருமே கிடையாது. யோசனை பண்ணி பாருங்க. உலகம் சுற்றும் வாலிபனுங்கிற படத்தில் கிளைமேக்ஸ் 20 நிமிஷம் கிளைமேக்ஸ். நல்லா யோசிக்கணும். இப்போ உள்ள அத்தனை சினிமாக்காரர்களும் யோசிக்கணும். 20 நிமிஷமா 2 எம்ஜிஆர் கிடையவே கிடையாதுங்க படத்தில். ஒருத்தருக்கு மாஸ்க் போட்டாச்சு, ஒருத்தர் கியாமையா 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 சேர்ல சுற்றிட்டு இருக்காரு, அவர் தலைவர் இல்லை. இன்னொருத்தர் முகமுடி போட்டு gang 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 கேங்கார், அவரும் தலைவர் இல்லை. எப்பப்போ க்ளோஸ் அப் காட்டுறாங்களோ அவர் தான் தலைவர். 20 நிமிஷம் படம் பார்க்குற அத்தனை பேர்த்தையும் அப்படி உட்கார வச்சு மிரண்டு 2 தலை அப்பா அந்த தலைவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பான். இந்த சினிமா சகல விஷயம் கற்றுக்கொண்ட சகல வல்லவன் என்றால் மாண்புமிகு மக்கள் திலகம் எம்ஜிஆரை போல் உலகத்தில் எவரும் கிடையாது, எவரும் பிறக்க முடியாது. ஆண்டவன் அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை எவனுக்குமே தரமாட்டான். வாழ்க எம்ஜிஆர், வாழ்க எம்ஜிஆரின் புகழ், வாழ்க தர்மம். நன்றி, வணக்கம்.